என் சொத்தெல்லாம் அடிக்க வந்துச்சு.
பசங்களை ஓட விட்டு அடிச்சா அவனுக்கு அப்புறம் ரெண்டாவது அவனுக்கு
யாரு சொத்தை
ஜாடி வந்து ஜாடி வந்து ஜாடி வந்து ஜாடி வந்து.
உட்காரு உட்காரு உட்காரு, எல்லாம் உட்காருங்க, அமைதியா உட்காருங்கப்பா. இன்னும் ஒரு மணி நேரம் நாடகம் உட்காருங்க.
ஜாடி வந்து போட, ஜாடி வந்து போட, ஜாடி வந்து போட, ஜாடி வந்து ஜாடி கூட
அத்தை அத்தை
ஐயோ ஐயோ.
எங்க அத்தை? எங்க அத்தை? எங்க அத்தை? எங்க அத்தை?
ஐயோ.
எங்க
அடிக்காத.
மேல சாட்சி பண்ணலாம் ஆயிட்டீங்க.
துணி கட்டிங்கிறதுக்கு அவனை துணி கட்டிங்க மாட்டானுங்க. ஒரு அடி ரெண்டாவது பேணி விட்டு ஓடி. யாரு உள்ள மூணு துணிக்குது.
அத்தை பசிக்குது பாச்சா கூட அத்தை பாச்சா.
ஐயோ ஐயோ முடியாதா? இந்த கோலம் கட்டு சொன்னா இது மாட்டேங்கிறான். என்ன ஐயோ மாங்க வாயின பசங்க எவனோ வருவான் கூட இருந்தானுங்க. டேய் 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 ஏய் ரெண்டாவது பசங்க கூட வர மாட்டாங்க.
போட்டு அடிக்கிறாடா.
டேய் ரெண்டாவது பசங்க கூட வர மாட்டாங்க. டேய்
அத்தை
இந்த பாலா குடி போறான்.
பசங்க எவனும் வர மாட்டாங்க. அது திருப்பி வேணா கூட்டு போயிடலாம் போய் வரவே மாட்டாங்க. இதே மாதிரி போலீஸ் போட்டு சொல்றாங்க.
தேங்காயை தின்றாலே
டேய் இதோ பாருடா குழந்தை பிஸ்கட்
தேவிக்கு ஆகாதோ
அங்க பாரு. தெரியுதா துணி வச்சுங்க யாரோ சொன்னால தெரியுதா? உள்ள துணியா ஜாடி விளக்குற கீழே.
மாமியடித்தாலே அண்ணி அண்ணி.
இப்படி பச்சை குழந்தைகளை பார்க்காம மனசாட்சி இல்லாம என் குழந்தைகளை அடிக்கிறீங்களே, நியாயமாயிட்டு அண்ணி.
ஐயோ ஏய் ஐயோ தைரியமா ஆறான் ஜாடிகளாம். ஏய் அவனை பார்த்தோன்னு ஓடி
அடி அடி அடி
சூராஜ் விட்டு போய் மாட்டிக்கிறான். ஓடுறா அடா அதுதான் இது. ஐயோ ஐயோ மிருதங்காரன் பையன், மிருதங்கடிய பையன், மிருதங்கடிய பையன். வேலை கட்டா காட்டுறான் மாதிரி வேலை. ஐயோ ஐயோ மாட்டினான்டா.
மாடினாடா மாடினாடா. ஏழு கோயில பண்ண விட்டா
தாலி அத்துறா, தாலி அத்த பையா.
நானு
நீ வேற அடிக்க போறியா?
எங்க அம்மா அடிச்சியா?
ஆ, மாமா அடிக்கூடாதா?
ஏன் அடிச்சா எங்க அம்மா?
ஆடுறா
எப்படி தானே அடிக்கிறான்? அவனும் அதான் வாங்கடா. பின்னுது பாடுறாங்க. அது அடி தெரியல. முன்னுலையா
தாயா.
ஐயோ காப்பாத்துங்க. ஐயோ அம்மா.
வாயை தெரியாம அடிச்சுக்கிறது தேவையா?
அடி அடி தட்டா வாய்ட்டு குடுக்குறாங்க.
இங்க வாடியா, இங்க வாடியா.
மாடிங்க.
ஐயோ
ஐயோ
யார் அதெல்லாம்?
அண்ணி, நான் பெற்றிருந்த பிள்ளைகள் அண்ணி.
யார் அலா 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 அலா. உனக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? எத்தனை வருஷம் ஆச்சு? 12 வருஷம். எத்தனை பேர்னா? 7 பேரு. இந்த 12 வருஷமா இவன் என்ன பண்ணிட்டு இருப்பா? இவன் என்னடா பண்ணிட்டு இருப்பா? இத்தனை புள்ளி லைனா பெற்று கொடுக்குற பண்ணி கொடுத்த மாட்டோம்.
ஏய் ஏய் அவனை கூப்பிடாதீங்க. டேய் வணக்கம் கூட போறேன்.
யார் சம்பாதிச்சு போறது? சரியா? நீ எதுக்கு வந்தேன்? வந்தது இல்லாம யார் வீட்டுல இருக்கிற உப்பு துணி போட்டு எண்ணெய் அடிக்கணுமா? நியாயமாடா இதெல்லாம்? அடி அனாதை பண்ண, அடி இறந்த பண்ண.
அண்ணி ஏன் இப்படி எல்லாம் பேசுறாங்க?
ஏன்?
அண்ணி, எனக்கு சொந்தம்னு சொல்லிட்டு யார் அண்ணி இருக்கிற அண்ணி உங்களை தவிர?
ஐயோ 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 ஐயோ, என்னடிய
அண்ணி சொந்தம் என்று நம்பி வந்து சொந்தார் மக்கள் பசியா.
சொந்தமா என் சக்காத்தியா இருக்கும். கேட்டியா கதைய? ஏய்
ஐயோ ஐயோ வாசம் புடிச்ச
சொந்தம் என்று நம்பி வந்தோம் சொந்த மக்கள் பசியா.
சொந்தம் என்று நம்பி வந்து சொந்தார் மக்கள் பசியா.
அடி அடி பார்த்துனே இருப்பான்.
பொல்லா பஞ்சம் வந்ததினால், பொல்லா பஞ்சம் வந்ததினால்
ஏய் அடி.
நான் கெட்டு இருந்தா யாரை தேடி என்ன வருவேன்? என் தாய் விட்டு தானே என்னை தேடி வருவேன்.
ஏண்டா?
எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க நீங்க தானே இருக்கிறீங்க.
ஏ மூறி வாய மூறி. சொந்தம் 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 சொந்தம்னு சொல்லிட்டு வராளே என் சக்காலத்தியே.
ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ற போய்
அன்னைக்கு தெரியலையா? அடி மானம் கட்டி என் சக்காலத்தி. என்ன சொந்தம் போ,
ஒரு மணி நேரம் போகும் அந்த வீடு காலைல 5 மணிக்கு.
என்ன சொந்த போடி.
என்ன சொந்தம் போடி, அண்ணன் கிடையாது உனக்கு என்ன சொந்தம் போடியே. ஏண்டா இவ சொந்த சொந்தம் விடறாளே, இவ என்னடா கொடுக்கல?
இத்தனை வருடமா வராதவங்க சொந்தம்னு வந்திருக்கிறாங்கம்மா.
ஏன் வந்தான்? 12 வருஷம் அண்ணன் தெரியலையா? அண்ணன் இருக்கிறான், நான் வாழ்ந்தா நான் செத்தா நான் அண்ணனுக்கு நாட்டி ஏதாச்சும் ஒண்ணு தெரியலையா?
ஒரு 5 மணிக்கு காலைல கூட ரச்சனை வேணாம்.
இப்பதான் அண்ணன் முளைச்சுக்கணும் வந்துட்டான் அண்ணன்.
அரை மணி நேரம் அடிக்கும்.
போப்பாலே
எல்லாத்தையும் கொடுத்துமே.
ஏன் என்ன தரல அவளுக்கு?
அண்டாவில 8, குண்டாவில 8,
அதுல 8 இதுல 8 எல்லாத்துலயும் கணக்குல கொடுத்து மேடா.
இதுல 8, அதுல 8.
தங்கத்தால ஊசி என்ன சக்கரத்தை கேப்பாளா?
பாலை குடிக்கிற பாலை
பாலாடை பாலாடை இல்லையாடா? இந்த கந்தல, இந்த இறந்த பையன், இந்த பரம்பரை பையன், இந்த லக்காடி பையன், இந்த கண்ட போன போல. ஏய், உனக்கு என்னாடி தரல? உனக்கு என்ன தரல? அண்டாவில் ஓரிட்டி குண்டாவில் ஓரிட்டி எல்லாம் கொடுத்து நடி.
அண்டாவில் ஓரெட்டு குண்டாவில் ஓரெட்டு எல்லாம் கொடுத்தேன் அடி. அது எங்கடி?
அண்டாவில் ஓரிட்டி குண்டாவில் ஓரிட்டி எல்லாம் கொடுத்து நடி. அது
அது எங்கடி? எங்க புகழ்வாயே?
எத்தனை பசங்க மொத்தம்?
யாருக்கா?
எங்க போச்சு எல்லாம்?
இவருக்கா
அண்ணி 12 விதமா
என்னடியே?
ஒரு இவன் தான் பெரியவன்,
என்னுடைய நாடு பஞ்சமாகி
ஐயோ
பொண்ணு ஒரு பையன்.
அண்ணி எல்லாம்
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஆமா, இவன் தான் பெரியவன்.
கை ஒன்றுமே இல்லை.
கேட்டியாடா? எல்லாத்தையும் விட்டுறாடா.
எல்லாத்தையுமா
எல்லாம் விற்று தின்றேன் அண்ணி, எது ஒன்றுமே இல்ல.
எல்லாம் தின்றோம் அண்ணி, கை ஒன்றுமே இல்லை. பொல்லா பஞ்சம் வந்ததினால், பொல்லா பஞ்சம் வந்ததினால்
இந்த நிலை காணோ.
அட பாவி, எல்லாத்தையுமே துட்ட
யானை மேல குதிரை மேல எல்லாம் வாரி கொடுத்த
யானை மேல குதிரை மேல மாறி கொடுத்துமே. ஏன்டா இவன் உட்கார்ந்து 7 தலைமுறை துணுக்குமேடா.
எல்லாத்தையும் நாட்டு மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்கம்மா.
யார் நான் உங்களுக்கு சொன்னா ஒரு பொம்பளையா பிறந்து புடிச்சு வாழணும்டா.
பாவம்மா, நீ நல்லா குடிச்சுதான் வாழற
ஆமா, பின்ன உன்ன மாதிரி அத்தை உடல் கீது நாய் பண்ண கீது நான் கிடக்குறேன். டேய், இப்ப கூட இந்த ஊர்ல எத்தனைய மாப்பிள்ளை நினைக்கிறாங்கடா.
இருக்கிறாங்க.
நினைச்சு பார்த்தா 1000 மாப்பிள்ளை நான் பார்க்க உன்னால முடியுமா?
ஐயோ தெரிஞ்சுட்டே தேவடியா பழுக்குதேவா.
டேய், இங்க பாரு, உனக்கு சொந்தம் கிடையாது, அண்ணன் கிடையாது, அண்ணன் கிடையாது, யாருமே கிடையாது. நாட்டுக்கு போ, கிளம்பி போயின்னு போ.
அண்ணி இப்படி சொன்னா எப்படி அண்ணி?
போ சொல்றா. ஆ
என்னுடைய முகத்தை பார்க்க தேவையில்லை, பிள்ளையோட முகத்தை பாருங்க அண்ணி. என் பிள்ளைங்கள்லாம் பட்டி பட்டி இருக்கிறாங்க அண்ணி. என் பிள்ளைங்கள்லாம் ஒருவேளை கஞ்சி கூழ் குடிச்சு பல நாள் ஆச்சு அண்ணி.
முதல்ல அவனை போட்டா பின்னாடி இவனா அவனை ஊத்தாங்க போலாம்.
ஏய், என்னடா என்ன
பசிக்குது அத்தை,
இந்த பையன் வேற பயந்து பயந்து என்கிட்ட விடையத்துறான்.
அத்தா அத்தை, நீ காலு தூக்கும் போது உன் தூத்து கருப்பாஞ்சு அத்தை.
என்ன அவன் ஒதுக்கிற ஒதுக்கி யார் மேல தட்டி
என்னடா பண்ணலாம்?
வாயில தெரியாம சொல்லிட்டுக்குது.
அதுவா?
ரெக்கை சட்டி போட்டுச்சு அத்தை, நான் பார்த்தேன்.
ஊமை தேவையா பார்த்தா சரியா காட்டு வாயில பார்த்துட்டு இருக்கிற தேவையா
டேய், போ பாலே. ஏய், நீ போ சொல்லு, இல்ல விட மாட்டேன் அவளை நான். போ சொல்றா.
தேவையா வாயில தோலை விட்டு ஆடுகிறாங்க பின்னைவா.
ஏய்,
அழாதீங்கப்பா, அழாதீங்க. அம்மா, எட்டும் வந்தாலும் தாய் வீடு வரக்கூடாதுன்னுவாங்க.
சொல்லு நல்லா சொல்லு, புட்டுல வாரி
7 மக்களை எடுத்துக்கணும். யாரு பெற்ற பொண்ணும் உன் அப்பா அம்மா இருந்திருந்தா உனக்கு இப்பேற்பட்ட நிலைமை நடந்திருக்குமா? இந்த தேவையா உங்களுக்கு சோறு போட மாட்டான். குழந்தைங்களை பாரு அம்மா, எல்லாம் பசிக்குதுன்னு அழுது. அம்மா, 7 மக்களை இட்டுட்டு என் வீட்டுக்கு வாம்மா. வாழையடி வாழையா அந்த அரசாங்கத்துல வேலை செய்யற உன் அப்பா உன்னை எப்படிலாம் வளர்த்தாரு, உனக்காமா இப்பேற்பட்ட நிலைமை. இந்த ஏழை இந்த பாவி என்னால முடிஞ்சது ஒருவேளை கஞ்சியாவது உங்க வயிற்றுக்கு வீழ்த்துறம்மா. குழந்தைகளை இட்டுக்கணும் என் வீட்டுக்கு வாயம்மா.
ஐயா,
வேற என்ன பண்ண முடியும் நம்மளால?
என் பிள்ளைகளை அழைச்சிட்டு உங்க வீட்டுக்கு வந்து என் பிள்ளையோட பசியை நான் போக்கணுமா? என் அண்ணன் யாருங்க? இந்த நாட்டுக்கே மன்னர். பசி என்று வருபவர்களுக்கு வாரி வாரி கொடுத்து அவர்களுடைய பசியை போக்கக்கூடிய தெய்வம். ஒரே ஒரு தங்கச்சி கெட்டு வந்து வந்தா ஒருவேளை தங்கச்சிக்கு ஒருவேளை கஞ்ச குழ ஊத்துலன்னு நாட்டு மக்கள் அனைவரும் பார்த்து அண்ணனை இழிவாக பேசுவாங்க. அப்பேற்பட்ட சொல்ல என் அண்ணனுக்கு வாங்கி வைக்க நான் வரல ஐயா.
ஆடுறா ஆடுறா.
நீங்க சொன்ன வார்த்தையே போதும் ஐயா.
உன் மேல தான் வேற யாரு வேலை?
அம்மா, பெண் குலத்தின் பொன் விளக்கம்மா நீ.
சரி, இப்படி ஆடு, பின்னாடி ஆடு செட்டா செட்டா ஆடுத பாரு, அது பேரு
ஒரு ஊர்ல அண்ணன் வீடு இருக்கும் பொழுது அடுத்தவன் வீட்டுல சாப்பிட்டா என் அண்ணன் என்ன சொல்லுவாங்க? இந்த மக்கள் இழிவா பேச மாட்டாங்களா? உன் நல்ல மனதுக்காமா இப்பேற்பட்ட நிலைமை நடக்கணும்.
அது பேர் லாஸ்ட், அது பேர் சிசிரி என்னடான்னு பாரு.
கேட்டுக்கிட்டு செவிலியா நான் குடும்பம் பண்ற லட்சணம் அப்படி துடிக்குதுன்னா
வாங்கலாம்.
அடுத்த செல்லு வருது பாரு, அடுத்த செல்லு நிமிஷம் முடிஞ்சது.
ஐயோ இதான் போடா பழைய போட்டுருவா அவளை.
அடுத்த செல்லு
வரக்கூடாதுடா.
வீடு தேடி வந்தவங்களுக்கு
ஏன்
ரெண்டு ஆணி அடிச்சாதான் நிற்கும் போயிட்டு
கட் பண்ணி திருப்பி ரெக்கார்ட் போடுறேன்.
ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிற எப்படி தனியா
என் வீட்டுக்கு வந்தப்ப தெரியலடா.
நிமிஷம் நிமிஷம் கட் பண்ணி கட் பண்ணி ஒன்றும் பாரு.
நிறைய வாய் திறக்கிற மாதிரி கம்முனு.
வாயை மூடி கம்முன்னு எனக்கு இதே மாரி தேய்ச்சி தேய்ச்சி சொனப்பு நல்லா கழிச்சுக்கிற நீ. எப்படி தாண்டா இதெல்லாம் உன்னால மட்டும் முடியுது? ஐயோ ஐயோ,
அட்வான்ஸ் கொடுக்க வந்த மாதிரி அக்கறை இப்போ.
ஏய், மேலெல்லாம் கை வச்சா தடுப்ப கட்டுற அடிப்பேன்.
ஐயோ, என்னதான் அப்படி
ஐயா பசிக்குது ஐயா, பால்
Don't touch me.
பால் இங்கே நான் கறக்குறாங்க குழந்தைங்க. பால் பால்
பசிக்குது.
இதுவா எங்க
இல்லையா நான் கறந்து தரேன். இல்லையா குழந்தைங்க பசியம்மா, அவளை விடு. அவளாலதான் ஒன்னா சத்தான்னு பழி வாங்குற. இந்த குழந்தைங்க என்ன பண்ணுச்சு பாவம்மா?
இதுவா எங்க ஏறு கால தேட்டம்
உன்னால கொடுக்க முடியல, அத்தையாவது பால் கொடுக்க சொல்லு.
அது இல்ல,
இல்லப்பா மாமா குடிச்சிடுறாரு.
ஐயோ ஐயோ,
அது பல்ல பார்த்தேன் நல்லா ஏறு பண்ணிக்கிட்டு.
இந்த பாருங்க, அந்த குழந்தை முகத்தை பாருங்க.
ஐயோ, இது தாண்டா வாடி போய் கிடக்குது.
இந்த இது வந்துட்டாடா.
செல்லம்.
ஐயோ,
என்னடா?
ஆ, ரெண்டாவது வருவானாமா விடானாக்கா?
அட பவுல புள்ளே, எனக்கு முடியல.
எந்த பசங்க வருவானுங்க? அவன் பையனை இருக்க கம்முன்னு இருக்கிறான். வேற எவனும் ஏறி ஓடி போயிட்டான் போடான்னு.
அதனால இந்த குழந்தைங்க பசி தீரணும்,
அவன்
பசி தீரணும். ஏதாவது குடும்பம் சாப்பிடுறதுக்கு
ஏதாவதா என்ன தர சொல்ற?
கொய்யாக்கா கொட்டி வச்சுக்கிறேன்.
ஏய்,
ஏய்.
இல்ல சப்பட்டா பழம்.
கோத்தால சம்பாரிச்சா? உங்க அப்பா சம்பாரிச்சானா?
இல்லம்மா, இல்ல.
முட்டி போட்டு சம்பாரிச்சானா? நான் சம்பாரிச்சேன்டா.
ஆமா, ஐயோ உங்க ஆத்தா வீட்டுல இருந்து நீ யானை மேல குதிரை மேல வாரியாது கொட்டி.
என் வீட்டுக்கா சம்பாரிச்சு வச்சேன். சரி, இப்ப என்னடா பண்ணலாம்? அவளை விடு, ஒரு பக்கம் ஓய்ந்து போறான். இந்த குழந்தைங்க முகத்தை பார்த்தா நானும் ஒரு பிள்ளையை பெத்தவடா.
நாளைக்கு என்ன சொல்லும்? ஐயோ அம்மா, அம்மா
என்ன தாண்டா நினைச்சிருக்க? ஒரு பொம்பளையே மதிக்க மாட்டேன் வர வரன்னு.
மதிக்கிறேன் பொம்பளை.